நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். கடந்த ஐந்தாண்டு காலத்தில் தமிழ்நாடு மாநிலத்தில் காற்றில் காணப்படும் நுண்ம துகள்களின் சதவீதம் எவ்வளவு? இருபத்தி ரெண்டு சதவீதம். புவிசார் குறியீடுகள் பதிவகமானது வெற்றிலைக்கான புவிசார் குறியீட்டினை எந்த மாவட்டத்திற்கு வழங்கியுள்ளது? தூத்துக்குடி மாவட்டத்திற்கு. தமிழ்நாடு தினம் அனுசரிக்கப்படுவது எப்போது? ஜூலை பதினெட்டு. இது எப்போ சொன்னாங்கன்னா அதிமுக அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து தமிழ்நாடு தினம் வந்து ஜூலை பதினெட்டாம் தேதி அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எதனால் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாடு மாநிலம் அப்படிங்கிற ஒரு தனி மாநிலத்தை வந்து நம்ம சட்டமன்ற மசோதாவில் வந்து நிறைவேற்றினாங்க. அதனால தான் வந்து ஜூலை பதினெட்டாம் நாள் வந்து தமிழ்நாடு தினம் அனுசரிக்கப்படும். அதன் அடிப்படையில் தான் அதை சொன்னாங்க. அடுத்தது, அமெரிக்காவின் அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது பெரிய சாலை வலையமைப்பை கொண்ட நாடு இந்தியா. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொடங்கப்பட்ட குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நலனில் கவனம் செலுத்தும் திட்டம் இது வாத்சல்யா. அடுத்து, உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் எழுநூறு மெகாவாட் திறன் கொண்ட அணுசக்தி அழுத்த கனநீர் உலை எங்கு அமைக்கப்பட்டு வருகிறது? குஜராத்தில் உள்ள காக்ரபாரா காக்ரபார்.